வியாபாரினா சரியான எருமை வியாபாரி.
கூலிங் கிளாஸோட தான் இருப்பானா? அதுலயும் தூக்கத்துல கூட கூலிங் கிளாஸ காட்ட மாட்டானா?
நேத்துக்கு இந்த ஊருக்கு வந்ததும் கூலிங் கிளாஸ வச்சு ஏதோ மேஜிக் காட்டினானாமே.
இருக்கட்டும், நம்ம முதலாளி சொன்னாலும் மாறி வந்துட்டோரோன்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த மாதிரி ஆளுகிட்ட ஒப்படைப்பாரா? ஆனா வந்திருக்கிறது பென்ஸ் கார்ல.
இப்ப இருக்கிற காலத்துல வாடகைக்கு பென்ஸ் இல்ல ரோல்ஸ் ராய்ஸே கிடைக்கும். ராஜரத்ன பிள்ளை சாராலேயே எதுவும் முடியல. எவனோ ஒரு எருமை வியாபாரி வந்து என்னத்தை கிழிக்க போறான்?
சரியா சொன்னேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ராஜு.
நான் நாகப்பன். நாங்க பெல்லாரி ராஜா கூட வந்தவங்க.
எங்க அவர் வரலையா?
அவர் வருவாரு. அதுக்கு முன்னாடி இந்த செட்டப்பை கொஞ்சம் மாத்த வேண்டியிருக்கு.
இங்க இடது பக்கம் உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் வலது பக்கம் சேர தூக்கிட்டு போங்க.
இதெல்லாம் புது கதையா இருக்கு. நாங்க வருஷக்கணக்கா இந்த மாதிரி தான் உட்கார்ந்து மீட்டிங் போட்டிருக்கோம். இதத்தான் வட்ட மேஜ மாநாடுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஐநா சபையில. இங்க வர வரைக்கும் உன் முகம் முழுசா தெரியணும்னு தான் அங்க போய் உட்கார சொல்றோம்.
என்னால முடியாது.
ஏய் எந்திரி, உங்களுக்கு தனியா சொல்லணுமா? எழுந்திருங்க, சீக்கிரமா தூக்கிட்டு போங்க. ம்
அம்மாடி, இப்பவே கண்ணு கட்டுதே.
Ready boss, please come in.
நமஸ்காரம். நான் யாருன்னு தெரியாது இல்ல, பெல்லாரி ராஜா. உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. இந்த பெருசுங்களா சொல்லுங்களேன், அல்பனுக்கு வந்த வாழ்வுன்னு. என் கதையும் அதுதான். மெய்யாலும் சொல்லணும்னா இன்னிதான் நான் முதல் டப்பாவா இந்த மாதிரி காங்கிரஸ்ல கண்டுக்கிறது.
காங்கிரஸ் இல்ல சார், கான்ஃபரன்ஸ்.
உனக்கு தெரிஞ்சா சார் தான். எனக்கு இந்த படிப்பிடிப்புலாம் ஒத்து வந்ததே கிடையாது. ரெண்டாம் கிளாஸோட நின்ட்டேன். பேசினா வாயில தமிழே ஒழுங்கா வராது. அந்த அளவுக்கு மாங்கா நமக்கு வராது. இருக்கட்டும். இதோ நிக்கிறானே இவன் சாதாரண ஆளு கிடையாது. இங்கிலீஷ்ல பிச்சு உதருவான். எம்பிபிஎஸ்
எம்பிபிஎஸ்ல எம்பிஏ.
எம்பாமலே இருந்துட்டு போயேன்டா, படிச்சுக்கிறல்ல. இப்ப நாம பேச வேண்டிய விஷயத்துக்கு வரலாங்கிறேன்.
அது ஒண்ணு எச்சத்துப்பி இல்ல சார், ஆஸ்ட்ரே.
அப்படியா? நமக்கு தெரியும். நான் தட்டுறதுக்கு பதிலா துப்பிட்டேன். இனி இந்த மாதிரி மீட்டிங்க்கு வரப்ப நீயே மறக்காம எச்ச துப்பிய கொண்டாந்துரு. எனக்கு மாத்திரம் இல்ல, நாம எல்லாரும் சுத்தி உட்காந்து துப்பலாம். என்ன கரெக்ட் தானே? முத்துநாத்த அங்க மூலையில இருக்கிறானே பார்த்து வச்சுக்க. பார்வையே சரியில்லை, போறப்ப வைக்கணும் ஆப்பு.
சரி, நாம செய்ய வேண்டிய சடங்க சட்டு புட்டுன்னு செஞ்சிட்டா நல்லது. அதான் அந்த அடிக்கல் நாட்டத்தை சொன்ன. இங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் அதுதானே காரணம். அதனால எல்லாரும் என் பின்னாடி வந்து நின்னுங்க. ஆக வேண்டிய காரியத்தை நான் பாத்துக்கிறேன். என்ன நான் சொல்றது?
சரியா சொன்னீங்க.
முதலாளியோட ஆசையை நிறைவேற்ற நாங்க உங்க பின்னாடி நிக்க தயாரா இருக்கோம்.
ம்
ஆனா அவர் பிள்ளைங்க அடங்கி இருப்பாங்களான்னு தோணல.
பிள்ளைங்க அடங்காதனால தானே அவரோட மூச்சு அடங்கிடுச்சு. மெய்தான் என்னத்த?
ஆ ஆ
ஆ, அதுங்கள பாத்துக்கலாம் விடுங்க. சின்ன கேசுங்க. எண்ணி நில இந்த நாலாவது நாள் அடிக்கல் நாட்டுறோம். பேர்ல எந்த மாத்தமும் கிடையாது. ஏன்னா எல்லா விஷயத்திலும் முடிவெடுக்கிற உரிமை என்னடா தானே கொடுத்துக்கிறாங்க. அத்தோட அடிக்கல் நாட்டுக்கு அன்னைக்கு வந்தா நான் அந்த ஆள் வேணாம். அவன் சரியான பயந்தாங்குழி ஆகுறான். நாம அம்மாவை கூட்டுக்குவோம்.
அம்மா
தமிழ்நாட்டுக்கு யார் யா அம்மா?
ஆ தெரியும், புரட்சி தலைவி.
அவங்களே தான் யா என் ராசா செல்லம் உடம்பு புல்ல அவனுக்கு அறிவியா. அவங்க வச்சல கூடவே கருப்பு புனியம் வருவாங்க துப்பாக்கியோட. அவங்களாண்ட ஒரு பய வாலாட்ட முடியாது. அப்படியே வாலாட்டான்னு வச்சுக்க, துப்பாக்கி சத்தம் கட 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 கடன்னு கேட்கும். சொல்றது கரெக்ட் தானே கண்ணு? அப்ப சொல்ல வேண்டியவங்களான சொல்லிடுங்க, பேச வேண்டியவங்களான பேசிடுங்க. நடக்க வேண்டிய காரியம் தடபுடலா நடக்கட்டும். ராஜகண்ண, வேற எதாச்சும் சொல்ல வேண்டியது?
ம், எதுவும் இல்லை, போலாம்.
எல்லாரும் போலாம் இல்ல?
ம்,
அப்ப காங்கிரஸ் முடிஞ்சிச்சு. கிளம்பு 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 கிளம்பு.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இல்ல பிரதர், உன்னதான் இங்க வா. எங்க நடுவுற?
என்ன
உனக்கு இதுக்கு மாச சம்பளமா தன கூலியா?
புரியலையே.
புரியலங்கிற என்னன்னு டக்காயிட்டு வேலை காட்டினு வச்சுக்க, அவனு சங்குதான். அண்ணாத்த, இவன் இங்க என்ன வேலை பாக்குறான்?
Finance manager.
என்ன கர்மாந்திர வேலை வேணாலும் பாத்துக்கிட்டோம். இவனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து இன்னைக்கே இவன் சீட்டை கிழிங்க. நீ கெட்ட கேட்டுக்கு ஒரு மொபைல்.
உங்க அப்பா இருந்தப்போ அவருக்கே தெரியாம அக்கௌண்ட்ல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் பல தடவை நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ ஒன்று மட்டும் நல்லா புரியுது, வந்திருக்கிற எருமை வியாபாரி லேசுப்பட்டவன் இல்லை. அக்கௌண்ட் ஃப்ரீசிங்னு பார்த்தா still dead freezing. Attached civil court ஆர்டரும் அந்த எருமை வியாபாரியோட டைரக்ட் என்ட்ரியும் அம்மாடியோ, அவன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை.
வந்தவனோட பெருமை பேசுறது அப்புறம் இருக்கட்டும். அக்கவுண்ட் ரீஓபன் பண்ண வேற வழி இருக்கான்னு பாருங்க.
வழியே கிடையாது. உனக்கு மட்டும் இல்லை, உன் ஜென்ம விரோதி ராணி ரத்னத்துக்கும் தான்.
என் அனுபவத்தை வச்சு சொல்றேன் செல்வா, உனக்கு பத்துல சனி. நாளைக்கு அவன் அம்மா வாங்க கூட்டிட்டு வந்து அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி முடிச்சிட்டு எல்லாருடைய கைத்தட்டல வாங்கிட்டான்னா அப்புறம் நீ வாழறதே வேஸ்ட். அவன் கொடுத்த முதல் அடி இந்த அக்கவுண்ட் ஃப்ரீசிங். நமக்கு காசு கொடுத்தவனுக்கு நாளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது
தெரியாது, அதை நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட மோதுனா அவன் தலையே இருக்காது, சாவடிச்சிருவான் அவனை.
ஆ, அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தா நான் சந்தோஷப்படுவேனே.
செல்வம் சொல்ல மாட்டான், செஞ்சு காட்டுவான். அப்பனோட சொத்தை மக அனுபவிக்கிறது ஊர் உலகத்துல நடக்கிறது தானே, அதை தடுக்கிறதுக்கு இவன் யாரு?
இது அங்க கேளு.
அவனுக்கு பதினாறாவது நாள் காரியம் நடத்தணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் வரேன். Good night.
பாத்து.
கண்டிடுறா.
எங்க போகணும் சார்?
ஏய்,
ஏய் ஏய், இந்த வில்லன் வேலையெல்லாம் என்னாண்ட வேணான்னு நான் இன்னைக்கு சொல்லிட்டு போனேன். நானே வேணான்னு அடங்கிக்கிறேன். நீ என்னடான்னு ஓவரா பில்டப் கொடுத்துனுக்குற. ராஜுகண்ண, சினிமா பார்க்க சொல்ல டீ குடிக்கிறதுக்கு ஒரு மணி அடிப்பாங்களா, அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
ம், இன்டர்வல்
அதெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் சீன் காட்டுறா.
இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம். என் பலம் உனக்கு தெரியாது.
நான் விளையாடுறதுக்காக உன்னை இங்க பார்க்க வந்தேன்னு நினைச்சுக்கிறியா? விசேஷம் இருக்கு வந்து கலந்துக்கன்னு சொல்ல வந்தா என்ன மண்ணில் புதைக்கிறதுக்கு நீ திட்டம் தீட்டினுக்கிற. அதான் கப்புன்னு ரிவர்ஸ் கீரை போட்டு பொண்ணியே மாட்டிக்கிட்டோம். அண்ணா, வண்டியில எவ்வளவு டீசல் இருக்குது?
ஃபுல்லா இருக்கு.
நாளைக்கு எப்படா பங்க்ஷனு?
காலையில பத்து மணிக்கு.
போதும், இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் போங்க. திரும்பத்துக்கு காலைல பத்தாயிரம். பெங்களூர் வரைக்கும் போய் என்ன ஏதுன்னு கண்டுக்கணும் வா. உனக்கு துணையா அவங்க ரெண்டு பேரும் கூடவே இருப்பாங்க. அண்ணாத்த பார்க்கறதுக்கு தான் சாதுவாட்டம் இருப்பாரு, பாடியே பைசா சம்பாதிச்சிருவாரு.
இவரு பெஸ்ட் டேப் ரெக்கார்டர் தான். ஆனா இப்ப தொண்டை கண்டமானதுனால கடையில போட்டு சிடி வாங்கலாம்னு இருக்கோம்.
அண்ணாத்த இந்த இதை வச்சுக்க, போற வழியில குடிக்கிறதுக்கு உனக்கு மேட்டர் வாங்கி கொடுத்துரு.
என்ன மேட்ரா?
நான் என்ன சர்பத்தை அதோட வழியில முட்டிக்கிச்சுன்னா வண்டி ஓரம் கட்டிடு.
ஓ, முட்டிக்குச்சுன்னா? ஓ ஆ சரி சரி.
வண்டி எடை இங்கேயே வந்துட போதே. ரைட் ரைட், கிளம்புங்க.
ஒரு வழியா அவனை வண்டியில போட்டு அமிச்சாச்சு. நாளைக்கு பங்கஷன்ல அடிச்சு பட்டைய கிளப்புறோம்.
என்ன சார் குறுக்க நிறுத்திருக்கீங்க? பெட்ரோல் தீந்துருச்சா?
தீர்லடா, தீர்த்துடுற. எங்கடா அந்த பெல்லாரி ராஜா?
நான் இங்கதான் உட்காந்துங்கிறேன் சார்.
கொஞ்சம் இறங்குறீங்களா?
என்னத்துக்கு சார் இறங்கணும்?
காரணத்தை சொன்னாதான் காரை விட்டு இறங்குவீங்களோ?
நான் இஷ்டப்பட்டா காரை விட்டு இறங்குவேன், இஷ்டப்படலன்னா போய்கினே இருப்பேன். இப்ப நான் வேற ரூட்ல வேற வேலையா போயினுக்கிறேன்.
அந்த ரூட்ல உன் வேலையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ. இப்போ என் கூட ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போ.
எந்த ஸ்டேஷன் சார்? ரயில்வே ஸ்டேஷனா இல்ல போலீஸ் ஸ்டேஷனா?
இல்ல ரேடியோ ஸ்டேஷன். பட்டாங் இறங்கடா.
சார் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க.
ஏய், நீ யாருன்னு
சார் ப்ளீஸ், என்ன சார் பிரச்சனை? இவருக்கு எதிராக ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா? எந்த டீடைல்ஸும் சொல்லாம இவரை ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறீங்க.
இதெல்லாம் கேட்க நீ யாருடா?
அவரோட மேனேஜர்.
இருக்க வேண்டியதுதான். கேடிக்க ரவுடிக்க மேனேஜர் கேக்குது.
Mind your words.
சரி, பொறிக்கு நாய திமிரா. போலீஸ்காரங்கிட்ட கண்ணிட்டு பேசுற, தூக்கிட்டு போய் நாடகம் கட்டிடுவேன்.
ஐயோ அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார். அவன் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் நினைச்சு ஏதோ இங்கிலீஷ்ல பேசிட்டான். நான் கண்டிக்கிறேன் சார். ஏண்டா படிக்காதவன்ட்ட இங்கிலீஷ்ல பேசாதுன்னு எத்தனை தப்பா சொல்லிக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் திமிர்ல ஓவரா ஆடுற. போ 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 <laughs> சின்ன பையன் விடு சார்.
போடா. ம்,
அண்ணாத்த ஒரு ஐநூறு ரூபாய் தள்ளு.
என்ன எதுக்கு?
சார், நீங்க வெறப்பா வந்து மொறப்பா நிக்க சொல்லவே என்ன விஷயமா வந்துக்கிறீங்கன்னா தெரிஞ்சுக்கினேன்.
என்னத்த?
யாரோ நூல் விட்டுக்கிறாங்க. விட்டது யாரா இருந்தாலும் உடனே டீல் போட்டுருவோம். இது எங்க மாட்டு வியாபாரிங்களோட ஸ்டைலு. கப்புன்னு துண்டுக்குள்ள கை விட்டுருங்க. கெட்டியா புடிச்சுக்கத. ஐநூறு ரூபாய்க்குதே.
டேய், ஊர் ஜனங்க முன்னாடி எனக்கு லஞ்சம் கொடுக்க வேணாம் பாக்குறேன். ஒன்ன
எல்லாரும் பாக்குறானுங்களேன்னு மறைச்சு கொடுத்தா பேசினது சொல்லவே டப்புன்னு கையை தூக்குறியா? என்ன நக்கல் உனக்கு? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு என்னாத்த. ஊர் ஆளுங்க முன்னாடி சீன் போடுறான், போடாதனாலும் கேட்க மாட்டான். எதுவா இருந்தாலும் வண்டி கூட வந்து பேசுவோம். உள்ளே இருங்க.
இதுல இல்லடா, அதுல
உன் கூட பெரிய ரோதனையா போச்சியா? அதுல இல்லையா இதுல என்ன மாதிரி வண்டி இது? லட்சக்கணக்கில் துட்டை போட்டு வாங்கிக்கிறேன், இதுல போறதை விட்டுட்டு நம்ம வண்டியில ஏசிக்குது, குளு குளுன்னு உக்காந்து பாட்டை கேட்டுன்னு தாளம் போட்டுக்கின்னு போவோம். முத்தனத்தா, நம்ம வண்டியில மாடு செத்தா மனுஷன் தின்னா நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு பாட்டுக்குதுல்ல, அது போடுறேன் சார்.
இருக்க, புறம்போக்கு நாயை நக்கல் பண்றியா? ஒன்ன மாதிரி திருட்டு ஃப்ராடுங்க எல்லாம் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறதுக்கு தமிழ்நாடு அரசு இருக்கிற எல்லா போலீஸ் ஜீப்பையும் சென்ட்ரலைஸ்ட் ஏசி பண்ணி வைக்கணுமா? தெருவுல இழுத்துட்டு போறதுக்கு முன்னாடி ஒழுங்கா போய் ஜீப்ல ஏறு.
இந்த சைடு வாடா வாடான்னு சொல்றேன்ல, வாடானுங்க. எல்லாரும் பாக்குறானுங்களே, அடக்கி வாசின்னு நினைச்சா வாரண்ட் இல்லாமலே ஓம் போலீஸ் ஜீப்ல என்ன ஏத்தின்னு போலான்னு பாக்குறியா நீ? என்னன்னு இந்த பருப்புல வேகாத. நான் உன் கூட வரணும்னு நினைச்சேன்னா நீ வாரண்ட்டை வாங்கிக்கணும், என் வீட்டு வாசல பத்து தடவை ஏறி இறங்கணும். அப்பவே சொன்னேன்ல என் ரூட்டை வேறன்னு. இந்த பெல்லாரி ராஜா ஒரு ரூட்டை தீர்மானிச்சிட்டானா அந்த ரூட்ல தான் போவான். அதான் என் ஸ்டைலு. குறுக்க எவன் வந்தாலும் அவன் மேல என் வண்டியை ஏத்திக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன வண்டிய?
ஸ்டூடெண்ட் ப்ளீஸ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. சைலன்ஸ். லெக்சரர் ரமேஷ் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது தவறான முறையில நடந்திருந்தா அதுக்குண்டான தண்டனையை கொடுக்கறதுக்கு பிரின்சிபால்ங்கிற முறையில நானும் மத்த ப்ரொஃபசர்ஸும் தயாரா இருக்கோம். இதுக்காகவே நம்ம புது சேர்மன் காலேஜுக்கு வந்துகிட்டு இருக்காரு.
அண்ணே, எல்லாம் காலேஜ் பசங்க, கொஞ்சம் அடக்கி வாசுங்க.
ம், என்னடா சொல்ற?
வேற ஒண்ணும் இல்ல, ஓவரா சீன் போட்டா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சா போதும்.
அத்தனை பாத்துக்கிறேன் விட. எனக்கு ஒண்ணு தான்டா புரியல, என்னத்தையோ ஏதி எல்லாரும் கையில புடிச்சுன்னுக்குறாங்களே, என்ன அது?
அது ரமேஷ்க்கு எதிராக எழுதி வச்சிருக்காங்க.
இல்ல நமக்கு எதிராக எதுவும் பாரா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க வாங்க.
அது சரி, அவன் ஏதோ பொண்ணை புடிச்சு இழுத்தான்னு சொல்றாங்களே, எங்க புடிச்சு இழுத்துருப்பான்? அங்கதான் எனக்கு புடி கிடைக்கல.
புடிச்சவனுக்கு புடி நல்லாவே கிடைச்சுதான்.
கிடைச்சுதா?
பின்ன படிச்சுட்டானே.
அதுக்குதான் படிக்க கூடாதுங்கிறது.
Good morning sir.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சட்டா
என்ன சார் இங்கே நின்னுட்டீங்க? உள்ள போலாம் சார்.
ஆ போலாம்.
என்ன சார், என்ன ஆச்சு? கனகா எங்க இருக்கா? யார் அவகிட்ட?
தேவையில்லாம நீ பதட்டப்பட வேண்டாம். கனகாவுக்கு ஒன்னும் ஆகல. உள்ள ஆபீஸ் ரூம்ல தான் இருக்கா, நீ போய் பாரு.
என்னடா இது, இந்த பொண்ணே பாக்கிறதுக்கு சும்மா காலேஜ் பொண்ணு கணக்காகுது, இதுக்கு போய் அவ்வளவு பெரிய பொண்ணுக்குதா?
பொண்ணு இல்ல, தங்கச்சி. இந்த பொண்ணுங்க விஷயத்துல ராஜரத்ன பிள்ளை சாருக்கு சில சென்டிமெண்ட்ஸ் இருந்தது.
என்னது அது?
எங்க முதலாளியுடைய வளர்ப்பு மகன் மாணிக்கம் இவளுடைய அண்ணனை கல்லால அடிச்சு கொன்னுட்டு ஊரை விட்டு ஓடிட்டான்னு ஒரு பேச்சு இருக்கு.
என்ன நடந்துச்சுன்னு இப்ப அழுவுற? சரி, அந்த ரமேஷை பிடிச்சின்னு வாங்க.
புடிச்சிட்டு வரதுக்கு நான் எங்கேயும் ஓடி போயிடல.
எங்க வா, இங்க வான்றேன்ல.
கண்ணு சரியா தெரியலனா கூலிங் கிளாஸ கழட்டிட்டு பாரு.
என்ன பார்த்தா கபோதி மதிய தெரியுது. கூலிங் கிளாஸ் ஒரு ஸ்டைலு கண்ணு. இந்த மாதிரி நாட்டுல பல பேர் சுத்துறது இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு வியாதி. முதல்ல நடந்தது என்னன்னு இவங்கிட்ட கேளுங்க.
கேக்குறேன்.
ம்
என்ன சார் இது? இதான் நீ பாட நடத்துற லட்சணமா?
What the bloody hell you mean? I know what to do. You mind your own business.
ஏய், அசிங்கமா பேசுறான்டா.
Mister Ramesh, you know what you did, but for now just answer the questions when asked. As you may know that he is the chairman of this institution and he has the right and power to ask, so that makes the business, and you bloody well don't forget that.
Address அக்க இப்ப என்னன்ற? அதுக்கு தான் சொல்றேன், இங்கிலீஷ்ல டஸ் பூசுனா இங்க வேலைக்கு ஆகாது. நமக்கு இப்ப நடந்து முடிஞ்ச பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அதுதான் உனக்கு நல்லது, இந்த காலேஜுக்கு நல்லது. வாழ்க்கையில எல்லாரும் தப்பு செய்து சகஜம்தான். அதனால நீ நல்ல பெரிய மனுஷனா நடந்துக்கின்னு அந்த பொண்ணாண்ட சின்னதா ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிற. அந்த பொண்ணு பாவம் இல்ல. கேள்.
ஏன் வேலை பாடம் எடுக்கிறது? அப்படி எடுக்கும் போது சில நேரங்கள்ல கைய காலம் மேல படதான் செய்யும். அத தப்பா எடுத்துக்கிட்டு நீலி கண்ணீர் விடுறானா அவன் மனசுல வேற என்ன இருக்கு? இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பள்ளிக்கூடமே போகாதவன்லாம் இங்க வந்து மன்னிப்பு கேளு கின்னிப்பு கேளுன்னு எகர்னா இந்த ரமேஷ் இல்ல ரமேஷ் விட்டு நாய் கூட கேட்காது.
ஆ இருங்க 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 இருங்க, நான் இன்னும் மேட்ருக்கே வரல. தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லாத டேட்ல பொண்ணு மேல கை வைக்கிற கசுமா.
நீ என்னடா சொன்ன? மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு நாய் கூட வராதுனியா? கூட்டு வாடா உன் நாயை இங்க. அந்த நாய்க்கு முன்னாடியே நான் உன்னை மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் இல்லையா பாரு. வாத்தியாரா, இவனாண்டா என்னென்ன எழுதி வாங்கணுமோ எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு இவன் என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து இவன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடு.
சொல்லுங்க சார்.
இது என்னோட ஆர்டர்.
சரிங்க சார்.
மன்னிப்பு கேட்க ஒரு நாய் கூட வராது. என்னடா சொன்ன நீ? ம் ராஜகண்ண, இப்ப வெறுப்பு காட்டலான்றா?
ம், காட்டிக்குங்க.
ஒண்ணும் தெரியாத மாதிரியே அழுதுட்டு நிக்காத. அன்னைக்கு எங்க அப்பா கிட்ட கஷ்டம்னு வந்து அட்மிஷன் வாங்கினப்போ உன் தங்கச்சியோட கேரக்டர் நாங்க தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம். எங்க வீட்டு சோத்தைய தின்னு வளர்ந்துட்டு இதான் நீங்க காட்டுற விசுவாசமா?
உன் கோவத்தை இவகிட்ட காட்டுறதை விட்டுட்டு தப்பு செஞ்ச உன் புருஷன் கிட்ட காட்டு, திருந்தட்டும். இவளும் இவ தங்கச்சியும் இந்த வீட்லயே வளர்ந்தவங்க. இவங்களை எனக்கு நல்லா தெரியும். மல்லி, நீ போ.
அவளே முதல்ல கண்ணீர் விடுறா, அது போதாதுன்னு நீ வேற சப்போர்ட் பண்ற. எல்லாம் நீ குடுக்கற இடம். இல்லன்னா அப்பா இருந்து ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தோ வந்தவனோட சந்தோஷத்துக்காக நீ அடிக்கல் நாட்டு விழாவுக்கு போயிருப்பியா?
நான் போனது யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்ல, இறந்து போன என் கணவரோட ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக தான். உன்னோட பைத்தியக்காரத்தனமான பேச்செல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு இப்ப நேரம் இல்ல.
அம்மா, ம், நான் எப்பவோ வந்துட்டேன். இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம குடும்பத்துல நடக்காதுன்னு நான் நினைச்ச ஒரு காரியம் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் சந்தோஷமா இருக்கு. மத்தவங்களுக்கு தெரியாம என் அப்பா உங்களுக்கு அன்பா கொடுத்த ஒரு அன்பளிப்பு தான் அந்த வீடும் தோட்டமும். அதுவும் அந்த எருமக்காரனோட அதிகாரத்துக்கு உட்பட்டு வராத ஒரு அற்புத சொத்து. இந்த ராணி வந்து கண்ணீர் விட்டதும் அதை விற்க சம்மதிச்சிட்டீங்க. சந்தோஷமா இருக்குமா? எனக்கு யார் சொன்னான்னு கேக்குறீங்களா? என்னோட இந்த கஷ்ட காலத்துக்கு கடவுள் புரோக்கர் வேலா ரூபத்துல வந்து சொன்னாருமா. சந்தோஷமா இருக்குமா?
சந்தோஷத்தை பங்கு போடலாம்னு நினைச்சு நீங்க வந்திருந்தா அதெல்லாம் தேவையே இல்ல. கிளம்பு இங்க இருந்து.
கிளம்புறதா இருந்தா கிடைக்கிறதுல பாதி எடுத்துட்டு தான் கிளம்புவேன். அது இல்லைன்னா வெறுங்கையோட வீட்டுக்கு. நான் மட்டும் இல்ல, நாம எல்லாரும் போக வேண்டி இருக்கும். தனியா எல்லாத்தையும் சுருட்ட நினைச்சியே, இப்ப என்ன ஆச்சு? மொத்தத்தையும் எவனோ ஒருத்தன் வந்து விழுங்கிட்டான்ல. அதான் சொல்றேன், ஓவரா துள்ளாத, அது நல்லதில்ல.
போதும், இதையே காரணமா வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம்.
ம்,
உன்கிட்ட சொல்லாததுனால நான் உன்னை ஒதுக்குறேன்னு நீ நினைக்க வேண்டாம். என்ன கிடைக்குதோ அதை நீங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்குங்க.
போதும். சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்கு. அம்மா வாங்க.
Sir good morning.
ஆ
இவங்க தான் முத்துலட்சுமி அம்மா.
ஓ,
அந்த இடம் சொன்னனே.
நிறுத்து நிறுத்து. எந்த இடத்தடா?
என்னடா உனக்கு அங்க வாத்தியார் வேலை போயிடுச்சுனதும் இங்க புரோக்கர் வேலைய ஆரம்பிச்சியா?
இது எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா கொடுத்த ப்ராப்பர்ட்டி.
ஏய் பேப்பர் டீயா?
ப்ராப்பர்ட்டி சொத்து சொத்து.
இருட்டு இருட்டு. அதுக்காக
நாங்க ஏதோ பண்றோம், நீ தலையிட வேண்டாம்.
யார் தலையிட்டாங்கன்னு இப்படி டென்ஷன் ஆகி சவுண்ட் விடுற?
இது நான் எடுத்த முடிவு. என் பேர்ல உள்ள நான் என் பிள்ளைங்களுக்காக விற்கிறேன். இதுல தலையிடுற அதிகாரமோ உரிமையோ உனக்கு கிடையாது.
சார் புரியுற மாதிரி உங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நீங்க பேசுறதெல்லாம் சரிதான். ஆனா நீங்க விற்க நினைக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட தாய் பத்திரத்துல இந்த சொத்தை ஆண்டு அனுபவிக்க உயில் எழுதின ராஜரத்னம் பிள்ளைக்கு முழு உரிமை இருக்குன்னு தெளிவா எழுதிருக்கு.
அச்சார் இல்ல ராஜகண்ணு, எத்து காட்டு எத்து காட்டு.
இதான் அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸ். இதுல ரெட் இங்க்ல கோடு போட்டிருக்கிறது தான் சார் இப்ப உங்ககிட்ட சொன்னது.
நீங்க விற்கிறதுனா வித்துக்கலாம். ப்ராப்பர்ட்டியை வாங்குறவங்க அதை அனுபவிக்க கொஞ்சம் கஷ்டப்படணும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சொத்துக்களுக்கும் வருமானங்களுக்கும் பவர் ஆஃப் அட்டார்னி இவர் பேர்ல இருக்கிறதுனால டிஎன் சிவில் கோர்ட்ல ஒரு இன்ஜெக்ஷன் சூட் ஃபைல் பண்ணா மினிமம் ஒரு ஆறு ஏழு வருஷங்களாவது எடுக்கும் இந்த சொத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கு.
கேட்டீங்கல்ல, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்.
இப்ப இந்த இன்ஜெக்ஷனை கையில குத்துவோம், ஆறு ஏழு வருஷம் கழிச்சு பின்னாடி குத்துவோம். ரெடியா?
வேலாயுதம் கொஞ்சம் வரியா?
என்ன சார்?
சாகடிச்சிருவோம் உன்னை.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், எத்தனையோ சப்ப இடங்களை ஒன் சி டூ சின்னு வித்தேன். இன்னைக்கு இந்த ஃபீல்ட்ல இருந்து டிசி வாங்கிக்கிறேன்.
கேட்டீங்கயா? வேலாயுதம் வானான்னு கேண்டுங்கண்ணா இப்ப என்ன செய்தாக்குறீங்க? விக்கிறீங்களா விட்டுறீங்களா? பதில காணா. ஏதோ கோயிலுக்கு போற மாதிரி குடும்பத்தோட எல்லாம் கிளம்பி வந்துட்டீங்க. வெறுங்கையோட போனா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. எடுபடி அந்த பத்தத்தை நட கூட இதை அடமானமா வச்சுக்கிட்டு ஒரு பத்தோ பதினஞ்சாயிரமோ தரேன், வேணா செலவுக்கு வச்சுக்கோங்க.
உன் பிச்சை காசு எவனுக்குடா வேணும்? அந்த அளவுக்கு நாங்க தரங்கிட்டு போல.
டென்ஷன் ஆயிடுச்சு.
வா போலாம்.
எல்லாரும் எப்படியோ ஒரு கூட்டணி சேர்த்துட்டீங்க. போசல ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு போங்க. எடுத்தா என்ன செய்வாங்க?
முத்தத்துல வைப்பாங்க.
என்னது?
அதான் நடு வீட்டுலன்னு சொன்னேன்.
பெல்லாரி ராஜா பேரே ஒரு டைப்பா இருக்குல்ல, லேசுப்பட்டவன் இல்ல அவன். இல்லைன்னா எல்லா விவரமும் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அவன் இங்க வந்து அவன் கைக்கு அதிகாரம் மாறினதுல இருந்து உங்க ரெண்டு பேருடைய எல்லா நடவடிக்கைகளும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவன் மூஞ்சியும் போட்டிருக்கிற கூலிங் கிளாஸும் என்ன கண்ணே சௌக்கியமானு பேசுற லோக்கல் லாங்குவேஜும் கரெக்டா சொல்லணும்னா அசல் ஊர் நாட்டா மாதிரியே இருக்கான். ஆனா இது அவன் கெட்டப் இல்ல, எல்லாம் வெளி வேஷம். அவன் விவரம் தெரிஞ்சவன்.
பின்ன யாரா அவன்? எனக்கு புரிஞ்சிடுச்சு. உங்க அப்பா கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து அவருக்கு தண்ணியை ஊத்தி கொடுத்து பொண்ணுங்களை கூட்டி கொடுத்து அவர் போதையா இருந்த நேரத்துல கழுத்துல கத்திய வச்சு எழுதுற நாய உயிலன்னு எழுதி வாங்கியிருக்கணும். ஏன் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது? அதுக்கு உன் குடும்ப வக்கீலையே அவன் கூட்டு சேர்த்திருக்கணும். செல்வா, இப்பெல்லாம் திருடனுங்க பல ஸ்டைல தினுசு தினுசா திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனை ஏத்துறதுக்கு நான் ஒரு வண்டியை அனுப்பி வைக்கிறேன்.